இந்நிகழ்வுக்கு தலைமை தாங்குகின்ற அருட்தந்தை அன்புராசா அடிகளார் அவர்களே, யாழ் பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் முன்னாள் கோட்டக்கல்வி பணிப்பாளர் திருமதி கோகிலா மகேந்திரன் அவர்களே, ஏனைய அருட்தந்தையர்களே, அருட்சோதரிகளே, அன்பார்ந்த மக்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். நான் இங்கே வந்திருந்த பொழுது ஸ்ரீ என்னிடம் சொல்லிச்சது, நீர் தப்பிட்டீர், பேச தேவையில்லையான். நாங்கள் இல்லையடாப்பா, எல்லாரும் பேசி கலைச்ச பிறகு என்ன விடுவாங்க, இந்த மைக் கலட்டுறதுக்கு முதல் இவர் பேசி முடியட்டும் என்று சொல்லி. முதற்கண் அருட்தந்தை கரவையூர் செல்வத்துக்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். இவரை நான் முதல் முறை கண்டது அம்பிட்டிய செமினரியிலே படிக்கின்ற பொழுது. அப்பவே நாங்கள் கண்டுவிட்டோம் இவருக்கு தமிழில் ஆர்வம் இருந்தது. அங்கே இருந்த ப்ரொஃபஸர் ரால் ஃபாதர் ஜோக்கிம் பிள்ளை அவர் இவருக்கு ஒரு இன்ஸ்பயராக இருந்திருக்கணும். ஏனென்றால் அவர் அப்படியே ரிசர்ச் அதுகள் செய்திருந்தான், பிப்ளிக்கல் ஸ்காலர் செய்து கொண்டு தான் வருவார். இரவு 3 மணி மட்டும் போவார் இருந்துட்டு செய்து கொண்டு. பிறகு வகுப்பில் வந்து படிப்பிக்க துவங்கினால் கேட்டுக்கொண்டு இருக்க ஆசையாக இருக்கும். அவ்வளவுக்கு ஆயத்தப்படுத்துவார். இப்போதைய ப்ரொஃபஸர்ஸ் ஆயத்தப்படுத்துறது தெரியாது, அப்படியாக செய்தார். அதிலிருந்து பிறகு இவர் சென்ட் லூசியாஸ் கதீட்ரல்லே உதவி பங்கு தந்தையாக இருந்து கொண்டு எழுதவும் இந்த ரேடியோவிலே ப்ரோக்ராம்கள் கொடுப்பதிலேயும் ஈடுபட்டிருந்தார். அதுக்கு பிறகு வேறு நான் கண்டது பச்சையப்பா காலேஜில் தமிழ் படிப்பதற்காக சென்னையிலே இருந்தார். அப்போ நான் சொன்னேன், என்னடா உனக்கு தெரிஞ்ச தமிழ் இன்னும் படிக்க போறியான்? அங்கே அவர் படித்து பச்சையப்பா காலேஜில் சொல்கிறது ரவுடிஸ் ஆஃப் பச்சையப்பான்னு தான் சொல்லுவாங்க சென்னையில். அந்த பள்ளிக்கூடத்தில் தான் காலேஜில் படித்தவர். அங்கே இருந்த பொழுது தான் ஸ்ரீ ஜோசப் என்றவர் இருந்தவர், கத்தோலிக்கர், ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறவர். அவருடைய நண்பனாக இருந்துதான் அவருக்கு இதிலேயும் ஒரு ஈடுபாடு வந்தது.
நான் படங்கள் அதுகளை தயாரிப்பது எப்படி என்று சொல்லி அவர் மறந்துவிட்டார். நான் போன பொழுது என்னை கூட்டிக் கொண்டு போனவர். ஆனால் ஒரு பாட்டு எடுக்கிறதுக்கு 4 மணித்தியாலம் 5 மணித்தியாலம் எடுக்கும். அதை பார்த்தா நீங்கள் படம் பார்க்க மாட்டீங்க, அப்புறம் விசலாம் பேர் அவ்வளவுக்கு இப்போ கொஞ்சம் முன்னேறிவிட்டார். அதிலிருந்து பிறகு தொடர்ந்து தன் பாதையிலே போய்கொண்டிருந்தவர். சில தடங்கள் எல்லாம் ஏற்பட்டது. ஆனால் அதையெல்லாம் சமாளித்து கொண்டு போனார். ஏனென்றால் எங்கேயோ சொல்லுகின்றார், திருஅவையில் இருக்கிற சட்டங்கள் எல்லாம் சுதந்திரமாக சிந்திக்க விடாது. அப்படியாக வந்த எக்ஸாம்பிள் ஃபாதர் தனிநேயம், ஃபாதர் மரிய சேவியர், கரவேவு செல்வம். ஏனென்றால் சில நேரங்களில் இந்த சட்டங்கள் எல்லாம் சுதந்திரமாக சிந்திக்க கிரியேட்டிவிட்டியை தட்டி போடும் வழியால். அது நான் வெள்ளனை அறிஞ்சிருக்கேன். என்னுடைய வேலையில் செய்த பொழுது அதை பார்த்து நான் ரசித்திருக்கின்றேன். தந்த பாட்டிலே இந்த தேடலை தொடங்கி இன்பங்கள் துன்பங்கள் கூடாக சென்று இன்று எங்களுக்கு தனது அனுபவத்தை தந்திருக்கின்றார். அதை வாழ்த்துகின்றேன். மேன் சர்ச் ஃபார் மீனிங் என்ற ஒரு புத்தகம் விக்டர் பிராங்கல் எழுதினவர். இரண்டாம் உலக யுத்தம் வந்த பொழுது நாசி கான்சன்ட்ரேஷன் கேம்பில் இருந்து சிந்தித்து எழுதினவர். அதில் மூன்று முக்கியமாக சொல்கின்றார். The completion of task, தான் அங்கேருந்து தியானிச்சுதான். ரெண்டாவது கேரிங் ஃபார் another person. மூன்றாவது finding meaning by facing suffering with dignity. Facing suffering with dignity தான் இப்படியான தேடலில் போய் வரலாம். சஃபரிங்ஸ் இருக்கு, ஆனால் அதை டிக்னிட்டியோடு ஏற்றுக்கொள்ளணும். தனித்துவமாக சிந்தித்து வரையக்கல. அதையெல்லாம் நான் நினைக்கிறேன் அருட்தந்தை அவர்கள் கூட சென்றிருக்கின்றார். தேடல் இது எல்லோரும் செய்ய வேண்டியது. நாங்கள் எல்லாரும் we don't want to take risk. Life without risk is a living death. நாங்கள் செத்து கொண்டு தான் வாழ்கிறோம். ஒயிட் ஹவுஸ் டேட் தரும், அப்போ அன்றைக்கு போவோம். அதை தான் பார்த்து கொண்டு ஜீவிக்கிறோம். We are all dead for all purposes. உயிர் உள்ளவர்களாக ரிஸ்க் எடுத்து எதிர்நீச்சல் போட முடியாதவர்கள். ரிஸ்க் இல்லாமல் வாழ்வது it's a living death. அப்படியானதிலே இராமல் அருட்தந்தை அவர்கள் துணிந்து பல சோதனைகள் வேதனைகளுக்கு கூடாக சென்று சென்றார். அவருக்கு நினைவூட்ட விரும்புகிறேன், பவுலோ கொஹேலோ அல்கெமிஸ்ட் புத்தகத்தின் சம்மரி வந்து, if you wish something with all your heart, if you wish something with all your heart, the universe will conspire to get it for you.
And it has got for you. The universe has got together, conspired, and get it for you. அதான் இந்த புக்கில் summary. If you read Paulo Coelho கன புத்தகங்கள் இருக்கிறார். இது இன்னொன்று சொல்லணும், இந்த வாசிக்கிற பழக்கம் எல்லாருக்கும் போயிட்டு கிஞ்சித்தும் கிடையாது. நான் வந்து கணக்கு வாசிச்சுன்னு தான் இப்போ அதையும் விட்டுட்டேன். Maybe old age, but reading is super, you enjoy. அது கிரிக்கெட் மேட்ச் டிவியில் பார்க்குறதுலும் பார்க்க முந்தி நாங்கள் ரேடியோவில் கமெண்ட்ரி போய்க்கல இவ்வளவு சுவைக்கிறோம் நாங்கள். இந்த பந்து gully between third slip and the கலின்னு சொன்னால் யோசிக்கணும், எதுக்குள்ளார போகுது, அடிக்கலாம் அடிக்கலாம். இப்போ அது ஒன்றும் இல்லையா, ரைட். அந்த அளவுக்கு நாங்கள் அதை இருந்து வாசித்து சுவைப்பதை விட்டுட்டோம். நான் இவர் புத்தகம் தந்த பொழுது எடுத்தது கடைசி சாப்டர். அதில் பின்னோக்கி கடைசி வரி, சில வேளைகள் என்றுட்டு பின்னோக்கி செல்ல விரும்புகின்றேன், சிலவற்றை மாற்றவல்ல, ஆனால் அவற்றை இன்னும் கொஞ்சம் கூட இன்னும் அனுபவிக்க. சில வேளைகளில் பாடசாலை செல்லும் குழந்தையாக வாழ விரும்புகின்றேன், குழந்தையாக வாழவல்ல, ஆனால் பாடசாலைக்கு பின்னர் பாடசாலை நண்பர்களுடன் நேரத்தை செலவிட்டது. How human, இதுதான் எங்களை வாழ்க்கை. கல்லூரி நாட்களுக்கு திரும்பி போக விரும்புகிறேன், ஒரு கிளர்ச்சிக்காரனாக மாறவல்ல, ஆனால் கற்றவற்றை ஆழமாக புரிந்து கொள்ள தான் இன்னும் கற்க வேண்டும் என்று சொல்கிறார். இளம் குருத்துவ நாட்களுக்கு பின் செல்ல விரும்புவதுண்டு, பணி மட்டுமன்று வாழவல்ல, ஆனால் செய்த பணிகளை அர்த்தத்தோடு செய்வதற்கு. It's beautiful last page with வாழ்க்கையை சம்மரி எங்களுக்கு நினைவுட்டுறது. அண்மையில் ஒரு படத்துக்கு கூட்டின்னு போனார்கள் சென்னையில், மெய்யழகன். நான் படம் பார்த்துட்டு வெளியார், அதில் famous actors Karthik and Aravind Swamy. அப்போ எனக்கு ரெண்டு பேரும் தரமான ஆக்டர்ஸ், படம் நல்லா இருக்குமென்று போய் பார்த்தா சீண்டு போச்சு. ஒரு பாட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அது வந்து ஒரு ஊர் கிராமத்தில் போய் பழைய நாளை அவன் அப்படியே சுவைக்க தொடங்குறான். கல்யாண வீட்டுக்கு போனவன் சென்னையில இருந்து அங்கே ஒரு ஒருவனை சந்திக்கிறான். அவன் இவருக்கு பழைய கதைகளெல்லாம் சொல்லி இவரை சைக்கிளில் ஏற்றி பின்னுக்கு இருக்க சொல்லி பாடிக்கொண்டு போய் சாவில போய் குளக்கட்டில் இருந்து பியர் குடிக்கிறது யாரும் கண்டுருவாங்கன்னு மட்பானையில்.
இப்படி இந்த பழைய வாழ்க்கையை மெல்ல மெல்ல சொல்ல இவன் எல்லாம் பார்த்துட்டு சென்னைக்கு போயிட்டு பிறகு திரும்ப வாரான் இவனை தேடி. யார் இவன் பார்த்தா தான் சின்ன வயதில் விளையாடிட்டு இருந்த அவன் பட்ட பேர் பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு என்று வந்து. ஆனால் அந்த படம் முடிஞ்சு போய்க்கு நான் படம் பண்ணிட்டு போனான். அடுத்த நாள் காலம் எழும்பின்னு யோசிக்க, it's beautiful. How many of us will like to go back to our நாங்கள் வாழ்ந்த சில சின்ன சின்ன simple things in life. We have missed it, we still miss. தெய்வம் இப்போ சொன்னதை பார்த்த பொழுது எனக்கு அந்த படம் தான் வந்தது. அதில் என்ன மாதிரி அந்த டிரெக்டர் கொண்டு போகிறான். பாட்டு இல்லை, டான்ஸ் இல்லை, ஆனால் இவர் ரெண்டு பேரும் பழைய பாட்டை பாடிக்கொண்டு ரோட்டில் சண்டிகட்டோட போகிறது, இதுகளெல்லாம் வடிவாக காட்டுறாங்க. அது ஒரு இது. இரண்டால் நாங்கள் வளர்ந்து பெரிய ஆட்களாக வந்துட்டோம். ஆனால் எங்களோட ரூட்ஸ் மறக்கப்படாது. அருட்தந்தை அவர்கள் அதை மிக அழகாக தனது முடிவு சாப்டரில் சொல்லியிருக்கிறார். இந்த தேடல் என்பது கனவே தேட துவங்கி போட்டு விட்டுறது பாருங்க, பயங்கரம். அன்னை தெரேசா புனிதராக வருவதற்கு ஆக்கள் எழுதி கொண்டிருந்த பொழுது ஒருவன் எழுதுகிறான், 50 வருஷமாக இவவுக்கு கடவுளை தெரியாது, தேடிக்கொண்டே இருந்தவ இப்போ என்னென்று புனிதராக வரலாம். இந்த டெவில்ஸ் அட்வொகேட் ஒரு ஆக்களை அப்பாயிண்ட் பண்ணுறது, இவர் புனிதராக வராமல் விட்ட கதைகளை எல்லாம் கிண்டி கிளறி கொண்டுருவான். அதில் அவன் தான் எழுதுகிறார். அதுக்கு மறுமொழி சொன்னவர் ஃபாதர் ஜோசப் நோய்னர் என்று ஒரு தியலோஜியன் பூனேயில். அவர் தான் அவரோட ஸ்பிரிச்சுவல் ஃபாதர். டைம் மேகசினில் வருது. அப்ப அது சொல்கிறார், அந்த ஒரு ரீசனே காணும் அவ புனிதராக கொண்டு வரது. It took 50 years for her to see God, in the sense seeking for 50 years. அப்புறம் 50 வருஷமாக தேடி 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 கடவுளை மனம் சோறு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தேடலில் நாங்களும் ஈடுபட வேண்டும் என்று கேட்டு அருட்தந்தை அவர்கள் செய்த இந்த பணிக்கு எனது நன்றியும் பாராட்டும். தொடர்ந்தும் இங்கே கேட்டுக்கொண்ட மாதிரி தனது வாழ்வை அனுபவத்தை பகிர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.